அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், தர்பூசணி பாயாசம் இஃப்தாருக்காக ரெடி பண்ணது. உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். தர்பூசணி பாயாசம் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு பவுல் அளவுக்கு சின்ன சின்னதாக கொட்டை எடுத்தியா தர்பூசணி பழத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுல் அளவுக்கு காய்ச்சாத பால் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் துருவல் அரை மூடி எடுத்து வச்சுக்கோங்க. சர்க்கரை ஏலக்காய் விதைகளை லைட்டாக போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி திராட்சை எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு கால் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. நெய் மூணு ஸ்பூன் போல் எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் அந்த தர்பூசணி பழத்தை ஒரு பல்ஸ் விட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அரைச்சி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மிக்சி ஜாரில் தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தேங்காய் பால் எடுத்துடலாம். ஃபில்ட்ரு வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. நல்லா திக்கான பாலாக இருக்கணும். ஒரு பவுல் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க தேங்காய் பால். மிக்சி ஜாரில் சர்க்கரையும் ஏலக்காய் விதைகளையும் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் பண்ணிக்கோங்க. மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் காஞ்சதுக்கப்புறம் முந்திரி திராட்சை போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி முந்திரி திராட்சை கருகிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வ வதங்கினதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அரைச்ச தர்பூசணி பழத்தை அதே நெய்யில் ஊற்றிடலாம் கடாயில். அந்த நெய் போதுமான அளவாக இருக்கும். அதிலே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வேகணும். சிம்மில் வச்சே ரெடி பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லாட்டி பத்து நிமிஷம் அளவுக்கு வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பால் ஊற்றிக்கோங்க. காய்ச்சாத பால். பால் நல்லா காயட்டும், சிம்லேயே இருக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டே இருங்க கைவிடாமல். நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுட்டு திருப்பி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பால் காஞ்சதுக்கப்புறம் திருப்பி சர்க்கரை போட்டுக்கலாம். ஏற்கனவே தர்பூசணி பழத்துலேயே சர்க்கரை இருக்கும். இந்த இனிப்பும் சேர்ந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பாலை ஊற்றிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தான் ஊற்றணும். தர்பூசணி பாயாசத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. தர்பூசணி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. முந்திரி திராட்சை மட்டும் போட்டுக்கலாம். இஃப்தார் சமயங்களில் தர்பூசணி பாயாசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாயாசம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.